எஃப்ஐஆர் போட்டதுலயே நிறைய குளறுபடி, அவங்கள காப்பாத்தணும்னு தான் போட்டிருக்காங்க. பேருக்கு எஃப்ஐஆர். ஏன் கேஸ்ல வந்து 10 செக்ஷன் அவங்க மேல போடணும்.
சரி.
எஃப்ஐஆர்ல 420 கிடையாது சார், 406, 506 அவ்வளவுதான். பேங்கர் தப்பு பண்ணும்போது 409 தான் மஸ்ட். அப்ப செக்ஷனே தெரியாம எஃப்ஐஆர் போடுறாங்களா அப்படின்றது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சு அவங்களை காப்பாத்துறாங்களா அப்படின்றது மறுபக்கம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அடுத்து வர்ற போலீஸ் ஆபீசர், இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் என்ன பண்றாங்க, இந்த கேஸ்ல இருந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க.
ம்.
அதுல வந்து பாக்குறீங்கன்னா கரெக்டா அதை காமக்கொடியையும் மோகனையும் டெலீட் பண்ணிடுறாங்க.
ம்.
இவங்க அக்யூஸ்டே கிடையாது,
ஓ! இதுல உங்களுக்கு சம்மந்தம் இல்ல.
சம்பந்தமே கிடையாதுன்னு டெலீட் பண்றாங்க.
ஓ!
என்னடா இது கொடுமையாச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்றேன், ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை ஃபைல் பண்ணி, ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி ஜேஎம் கோர்ட்ல, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டு வர்றேன், இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
ம். இல்ல குற்றப்பத்திரிகைன்னா நீதிமன்றத்துக்கு அவங்க சப்மிட் பண்ணிட்டாங்களா?
ஆமா, பண்ணி அவங்கள அக்யூஸ்ட வந்து டெலிட்டே பண்ணிட்டாங்க.
ஓஹோ!
அதுக்கப்புறம் அங்க போட்டு இது பண்ணி நான் வந்து அதுக்கப்புறம் ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போட்டு ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் ஆர்டர் ஆகுது. ஜேஎம் கோர்ட்ல என்கொயரி பண்ணி எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாருக்கும் தப்பு இது இன்வால்மெண்ட் இருக்கு, மறு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டாங்க.
ம். சரி.
அதுக்கப்புறம் ஆர்டர் வந்துச்சு, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் சொல்லி அடுத்த ஐஓ என்னை கூப்பிடுறாரு, சம்மன் அனுப்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னா போய் எல்லா டாக்குமெண்ட்டையும் அதான் எல்லா டாக்குமெண்ட்டையும் பார்த்து வாங்கி அவங்க கையிலேயே கொடுத்து எல்லா எவிடன்ஸையும் கொடுத்து எல்லாத்தையும் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தே விடுறாரு.
ம். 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 ஓ! அப்ப உங்கள்ட்ட வாங்குன டாக்குமெண்ட்ட அவங்கள்ட்ட குடுத்துட்டாங்களா?
எவிடன்ஸை ஃபுல்லாக டேம்பர் பண்றதுக்கு என்ன வேலையோ அதை ஃபுல்லாக அப்படியே கொடுத்துட்டாரு.
ஓ!
அடுத்தது என்ன பண்றாங்க, என்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் சரி இதை பேசி முடிப்போம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, என்ன செய்யணும் சார், நான் லீகலா அவங்க மேல லீகலா என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அதே ஆளு எல்லா எவிடன்ஸையும் கொடுத்து இவங்க ஸ்டே வாங்குறதுக்கு வழி திருப்பி போய் ஸ்டே வாங்குறாங்க.
ஓகே. ம்.
ஹைகோர்ட்ல போய் என்ன பண்ணிட்டாங்க, இந்த எஃப்ஐஆருக்கு ஸ்டே வாங்கிட்டாங்க. மறுபடி ஸ்டே வாங்கினோன்னே அந்த ஸ்டேவை தான் இப்ப நாங்க வெக்கேட் பண்ணியிருக்கோம்.
ம். பண்ணை.
அதுக்கு அடுத்தது பார்த்தா தான் சார்ஜ் ஷீட்டு, சார்ஜ் ஷீட்ல அக்யூஸ் டெலிஷனு.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எனக்கு வந்து அட்வொகேட் கமிஷனர்ல இருந்து டிஆர்டில கேஸ் போடுறாங்க.
ம்.
அட்வொகேட் கமிஷனர்ல இருந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கு, உங்க சொத்தெல்லாம் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. வரும்போதுதான் தெரியும் எனக்கு என் மேல எஃப்ஐஆர் இருக்குன்றதே. ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா கம்ப்ளைண்ட் என்ன கூப்பிட்டு ஒரு ஃபோன் பண்ணி அப்ப அவன் மேல எஃப்ஐஆர் போடணும், கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்கொயரிக்கு கர்டசி விசிட் ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல, ஒரு சம்மனும் வரல, எதுவுமே இல்லை.
ம். ம்.
ஆனா எஃப்ஐஆர் போட்டும் 3 மாசமா எனக்கு தகவல் இல்லை.
ம்.
ம்.
ஸோ நான் போட்டது 2020, அவங்க போடுறது 2021 மார்ச்ல.
1. ம். ம்.
அப்போ ஒரு வருஷம் தாமதமாகி தான் அவங்க 8-9 மாசம் கழிச்சு தான் எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம்.
அப்போ அதுவுமே அட்வொகேட் கமிஷனர் வரும்போது உங்க மேல ஒரு எஃப்ஐஆர் இருக்கு, என்ன எஃப்ஐஆர் மேடம், என் மேல எந்த எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி மிஷினரிஸ் எல்லாம் நீங்க திருடிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம்.
மிஷினரியை திருடிட்டு போனா நான் மிஷினரிக்கு லோனே வாங்கலையே அவங்க கிட்ட, எந்த மிஷினரிக்கு லோன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஷாக்கிங் ஆயிடுச்சு.
ம். ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, நான் வந்துட்டேன்னு போலீஸுக்கு எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு என்னை அப்போ என்ன பண்றாங்க, ஓட விடுறாங்க. நான் தான் ஏற்கனவே போலீஸ் எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இதாயிடுச்சுல, ப்ராப்ளம் ஆனோன்னு என்ன அப்ஸ்காண்ட் ஆகிறேன் நான்.
ம்.
ஸோ அப்போ அதுக்கப்புறம் பாக்குறீங்கன்னா பெயில் போடுறேன் போடுறேன் போடுறேன், லோயர் கோர்ட்ல 2-3 தடவை டிஸ்மிஸ், ஹை கோர்ட்ல 2 தடவை டிஸ்மிஸ். வெறும் 75 லட்சம் ரூபாய்க்கு இந்த பிரச்சனை பொய் வழக்குக்கு எஃப்ஐஆர்ல ஒரு கண்டென்ட்டே இருக்காது, நீங்க படிச்சு பார்த்தாலே தெரியும்.
ஓகே.
அதுலயும் ஒண்ணுமே இருக்காது. பெயில் கிடைக்கல, ஏபி கிடைக்காம அலைஞ்சு அதுக்கப்புறம் எனக்கு ஏபி கிடைக்கிறது 2022 லாஸ்ட்ல கிடைக்குது. அப்போ வாங்கி அதுக்கப்புறமா வந்து தான் நான் இந்த சேலஞ்ச் எல்லாம் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வர்றேன்.
அதுக்குள்ள உங்க சொத்து போயிடுது.
எல்லாத்தையும் சேலஞ்ச் பண்ணிட்டு எல்லா சொத்தையும் ஏலம் விட்டு பிளான் பண்ணி 2023ல எனக்கு பெயில் கிடைக்கும் போது எல்லாத்தையும் வித்துட்டாங்க.
அதுக்கு அடுத்தது?
டிஆர்டில இருந்து எடுத்து சொத்தை ஃபுல்லா வித்துட்டாங்க.
Okay, okay. Fine.
சொத்து எல்லாம் வித்தோன்னே என்ன ஆச்சுன்னா, நான் வந்து அதுக்கப்புறமா நைட்டு எல்லாத்தையும் டாக்குமெண்ட்லாம் எடுத்து பார்த்தா எல்லாத்துலயும் ஃபோர்ஜரி இருந்துச்சு. கம்ப்ளைண்ட் அடுத்த ஃபர்தர் என்ன பண்ணணும் அப்படின்னு பாக்குறேன். அடுத்து போய் கம்ப்ளைண்ட் சேலை வந்து செட்டசை பண்றதுக்கு அங்க பெட்டிஷன் போடுறோம். அடுத்தது சிக்னேச்சர்ஸை பார்த்தா எல்லாம் நம்ம வாங்காத கடனுக்கு எப்படி டாக்குமெண்ட் போச்சு, எப்படி டிகிரி பாஸ் பண்ணாங்க கோர்ட்ல, அப்போ ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லாம டிஆர்டி எப்படி டிகிரி பாஸ் பண்ணாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருந்துச்சு எனக்கு.
ம். ம். ம்.
அப்போ நம்ம 7 லட்சம் ரூபாய்க்கு கடனும் வாங்கல, சோ அப்போ நம்ம அந்த 30 லட்சம் ரூபாய்க்கு எம்ஓடியும் பண்ணல, நம்ம கடனும் வாங்கல.
ஓகே, ஓகே.
சோ அப்போ இந்த மாதிரி கடன்லாம் இருக்கும்போது டாக்குமெண்ட் இல்லாம அவங்க எப்படி டிகிரி பாஸ் பண்ணாங்க அப்படின்றது பெரிய இதா இருந்துச்சு.
ம்.
அப்போ என்ன நினைச்சு, இவங்க கண்டிப்பான முறையில ஃபோர்ஜரியா டாக்குமெண்ட் ஏதோ டிஆர்டில கோர்ட்டை ஏமாத்தி உள்ள போட்டிருக்காங்க அப்படின்றது முழுமையா தெரிய வந்துச்சு.
குடுத்தது.
காப்பி அப்ளிகேஷன் போட்டு எல்லாத்தையும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து பார்த்தா என்கிட்ட கொடுத்தது வேற டாக்குமெண்ட், அங்க போட்டிருக்கிறது வேற டாக்குமெண்ட், இப்படி பல விதமான டாக்குமெண்ட்ஸ் இருக்கு.
ஓஹோ! ம்.
அப்போ எல்லாத்தையும் என்ன பண்றேன், நான் சேர்த்து வச்சு கிரிமினல் கம்ப்ளைண்ட் கோயம்புத்தூர்ல டிஆர்டில வச்சு தானே எல்லாமே மிஸ்யூஸ் பண்றாங்க, அங்கதான் போய் கையெழுத்து, ஏன்னா ஆன் பிஃபோர் மீ அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட் சைன் வாங்குவாரு வக்காலத்துல எல்லாத்துலயும் கையெழுத்து போடும்போது.
ம். சரி.
அப்ப அந்த எல்லா டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி அங்க கோயம்புத்தூர்ல இன்சிடென்ட் நடந்து வழக்க பதிவு செய்யறாங்க. அப்ப நான் அங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ஸோ பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ் அங்க நடக்கிறதுனால அங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
ம்.
அண்ட் போலீஸ் வந்து உண்மையிலே அங்க ஆக்டிவா செயல்பட்டு அங்கேயும் வந்து ரொம்ப ரொம்ப வருஷமா வந்து எஃப்ஐஆர் போடல.
ஓஹோ!
அதுக்கு அடுத்து ரெண்டாவது எஃப்ஐஆர் போடல.
2வது எஃப்ஐஆர்.
அதுக்கு அடுத்து மறுபடியும் கோயம்புத்தூர் ஜேஎம் கோர்ட்ல அப்ரோச் பண்றேன். 156(3) ஒரு ஆர்டர் வந்துருச்சு. அங்கேயும் வந்து இதுல
அந்த 2வது எஃப்ஐஆர் வந்து என்ன பர்ப்பஸ்க்காக போடுறீங்க?
சிக்னேச்சர் ஃபோர்ஜரி, கையெழுத்து, என் கையெழுத்து, எங்க அம்மா கையெழுத்து, எங்க அண்ணன் கையெழுத்து எல்லாத்தையும் ஃபோர்ஜரி பண்ணி சொத்து விற்கிறதுக்கு அவங்க எடுக்கணும்னா டிகிரி ஆர்டர் வந்தாதான் சொத்தை எடுக்க முடியும்.
ஓஹோ! ஓகே. ம்.
அதனால டாக்குமெண்ட் அங்க தேவை அப்படின்னும் போது போலியா எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணி போட்டிருக்கிறாங்க.
ம்.
போட்டுட்டு எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பொய்யான வழக்கு எப்படி பதிஞ்சாங்க அப்படின்றது தான் கேள்வி. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ பொதுவா நீங்க ஒரு வண்டி வாங்குறீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, பேங்க்கு அந்த வண்டியோட விற்கிற சப்ளையர்கிட்ட கேட்பாங்க, கொட்டேஷன் வாங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நீங்க வாங்கி கொண்டு போய் கொடுப்பீங்க. கொட்டேஷனை பார்த்து அந்த பேங்க்ல அப்பா வண்டியெல்லாம் இருக்கா என்ன என்கொயரி பண்ணிட்டு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு தான் பணம் போகும். பேங்க்ல இருந்து அந்த வண்டி கொடுக்குறவங்களுக்கு பணம், இவனுக்கு வண்டி மட்டும்தான் டெலிவரி பண்ணுவாங்க.
ம்.
ஆனா மிஷின் வாங்கினேன்னு சொல்றேன், மிஷின் வாங்கினதுக்கு நான் கேட்கிறேன், மிஷினோட பில்லை காட்டுங்கன்றேன், பில்லு கிடையாது.
ம்.
சரி, மிஷின் வாங்குறதுக்கு நீங்க லோன் வேல்யூவேஷன் பண்ணி ரிப்போர்ட் கொடுத்து உங்க இன்ஜினியர் ரிப்போர்ட் கொடுத்து அதுக்கப்புறம் தான் ரிப்போர்ட் போடுவீங்க, எவ்வளவு அமௌண்ட்டுக்கு லோன் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அப்ப அந்த வேல்யூவேஷன் இன்ஜினியர் பண்ண வேல்யூவேஷனை காட்டு, மிஷினை போய் வேல்யூ பண்ணதை, அதுவும் இல்லை.
ம்.
சரி, பணம் நீ யாருக்கு கொடுத்த, அந்த எந்த பார்ட்டிக்கு நீ வித்தேன்னு சொல்லி நான் வாங்கினேன்னு சொல்லி அந்த பார்ட்டிக்கு பணம் கொடுத்துருக்கணும்ல, அந்த டிடியை காட்டு.
ம்.
ஸோ எதுவுமே இல்லை. அப்புறம் எப்படி நீ மிஷினுக்கு கடன் கொடுத்த?
ம்.
இது என்ன பேங்க் தானே?
கண்டிப்பா.
ஸோ நான் ஏன் செக்கை வச்சு நான் யாருக்கு வேணா பணம் கொடுப்பேன், X or Y so and so யாருக்கு வேணா பணம் கொடுப்பேன். இந்த நான் கொடுத்த பணத்தை கொண்டாந்து எனக்கு அவர்களுக்கு 1000 டீலிங் இருக்கும். நான் கொடுத்த பணத்தை கொண்டாந்து இதுதான் மிஷினுக்கு போன பணம், மிஷினுக்கு போன பணம், இந்த மிஷினுக்கு போன பணம்னா மிஷின் இப்போ 1 கோடி ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 1 கோடி ரூபா கொடுத்தா தானே மிஷின் வரும். ஒரு 10 லட்சம் போனா அந்த மிஷினுக்கான பணம் ஆயிருமா அது?
ம். கண்டிப்பா. ம்.
ஸோ இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருந்தது. இதெல்லாம் எதையுமே பார்க்கல. போலீஸ் தரப்புல வந்து எதுவுமே இல்லாம பிளைண்டா ஒரு எஃப்ஐஆர்
சரி. அது உங்களுக்கு எதிரா போடப்பட்ட எஃப்ஐஆர். 2வது நீங்களும் ஒரு எஃப்ஐஆர் வந்து அந்த ஃபோர்ஜரி கையெழுத்துக்கு எதிரா போடுறீங்க.
அதுக்கப்புறம் போட்டாச்சு.
அதுக்கப்புறம் அந்த வழக்கு எப்படி போகுது?
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னு கேளு. இங்கதான் ஒரு பெரிய இது என்ன அப்படின்னா, அடுத்து நான் எஃப்ஐஆர் போடுறதுக்கு லோயர் கோர்ட்டு இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு 2 மாசம் நடக்கிறேன்.
ம். ம்.
அதுக்கு அடுத்து ஜேஎம் கோர்ட்டுக்கு 3 மாசம் 4 மாசம் நடக்கிறேன்.
ம்.
ஆர்டர் வாங்கி எஃப்ஐஆர் போட வச்சு போடுறாங்க.
ம். இல்ல, ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் அங்க இருக்கும் பொழுது, எப்படி திரும்ப 2வது எஃப்ஐஆர் இந்த இடத்துல ஏன்?
எஃப்ஐஆர் போட்டு போடலாம் சார், தப்பு அந்த இடத்துல பண்ணிருக்கிறாங்க. இங்க இருக்கிறதுக்கு அந்த கேஸுக்கு நேச்சரே வேற, காஸ் ஆஃப் ஆக்ஷனே வேற.
ஓஹோ! ம்.
இங்க வந்து செக்கை மிஸ்யூஸ் பண்ணி திருடி இருக்கிறாங்க, கையாடல் பண்ணிருக்கிறாங்க.
சரி. ம்.
அங்க டிஆர்டில வந்து போய் ஏன் கையெழுத்து எல்லாரும் கையெழுத்தையும் போலியா போட்டு 25 கோடி ரூபாய் சொத்தை எடுத்திருக்காங்க சார்.
ஓஹோ!
சோ அது பெரிய ஸ்கேம் இல்லையா?
ம். ம்.
இப்போ டிஆர்டி வந்து கோர்ட் அங்க பிரிச்சு வச்சிருக்கனால அங்க போய் செய்யறாங்க. இதே இது இங்க திருச்செங்கோட்டிலே இருந்திருந்தா அங்கேயே இருந்திருக்கும்.
வந்துருக்கும். ஓகே. சரி.
ஸோ டியூரிங் வந்து அங்க ஸ்டேஷன் வந்ததுனால அங்க போடுறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த எஃப்ஐஆரை வந்து சேலஞ்ச் பண்றேன்.
சரி.
எஃப்ஐஆர் விழுகிறதுக்கு முன்னால ஒரு கான்செப்ட் இருக்கு, அதுதான் முக்கியமானது.
ம். ம்.
இந்த எஃப்ஐஆர் விழுகிறதுக்கு முன்னால என்கொயரிக்கு கூப்பிட்டு போலீஸ் பேசுறாங்க.
ம்.
பேசும்போது 1 மந்த் டைம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் எல்லாம் ஒரிஜினல் எடுத்துட்டு வர சொல்றாங்க போலீஸ்.
ம். ம். ம்.
இப்போ என் பேர்ல 30 லோன் இருக்குதா காட்டுறாங்க.
ம்.
மூடுன க்ளோஸ் பண்ண லோனு, இருக்கிற லோனு, எல்லா லோன். ஆனா டாக்குமெண்ட் இருக்கணும்ல, எதுவா இருந்தாலும்.
ம். ஆமா.
30 லோன் கொடுக்கப்பட்டதா சொல்றீங்க, அந்த 30 லோனுக்குரிய டாக்குமெண்ட்டையும் எடுத்துட்டு வாங்க ஒரிஜினல் அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன். அப்ப அந்த ஒரிஜினல் போலீஸ்ட்டு சொல்றேன் நானு, சார் 30 லோனுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் ஒரிஜினல் எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்துட்டு வந்துட்டா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, கேஸே முடிஞ்சு போச்சு இல்ல சார், நீங்க கேஸே போட வேண்டிய அவசியம் இல்லை, டாக்குமெண்ட் எடுத்துட்டு வர சொல்லுங்கன்னு சொல்றேன்.
ம். ம்.
அப்ப இவங்க என்ன பண்றாங்க, டாக்குமெண்ட்டுக்கு ஒரு மாசம் டைம் வாங்கிட்டு போறாங்க.
டாக்குமெண்ட் கொடுக்க ஒரு மாசமா?
ஒரு மாசம் டைம் கேட்டுட்டு போறாங்க.
ஓஹோ! ம்.
அது என்ன பண்றாங்க, மீன் டைம்ல எடுத்துட்டு போய் இந்த ஆர்டர் ஜேஎம் கோர்ட்ல போட்ட ஆர்டர் எடுத்துட்டு போய் கிரிமினல் ரிவிஷன் பெட்டிஷனுக்கு போடுறாங்க ஹை கோர்ட்ல.
ம். ஓகே.
எஃப்ஐஆர் போட விடாம பிளாக் பண்றாங்க. ரிவிஷன் பெட்டிஷன் போட்டோன்னே என்ன ஆகுதுன்னா, 19ஆம் தேதி வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, சரி பாத்துக்கலான்ட்டு நாங்களும் இது பண்ணிட்டு போறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, எனக்கு 15ஆம் தேதி காலையில எனக்கு ஃபோன் வந்து எங்க இருந்து வருதுன்னா, சிசிபி கோயம்புத்தூர்ல இருந்து அவங்க ரைட்டரோ யாரோ ஃபோன் பண்றாங்க. ஒரு மேடம் ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க, அவங்க மேல எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடுச்சு, நீங்க வந்து எஃப்ஐஆர் காப்பி வாங்கிட்டு போங்கன்றாங்க. எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஷாக்கிங் ஆயிடுச்சு.
ம்.
சரி டக்குன்னு நான் போய் என்ன பண்ணேன், அடுத்த நாள் காலையிலேயே போய் கையெழுத்து போட்டு வாங்கிட்டேன். எஃப்ஐஆர் வந்து ஃபைல் ஆயிடுச்சு. ஸோ அப்போ என்ன பண்றோம், 19ஆம் தேதி காலையில கோர்ட்ல வந்து கொடுக்குறோம் எஃப்ஐஆர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
ம். எந்த எந்த கோர்ட்ல நடக்குதுங்க?
வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து court number 47,
நீதிபதி யார் முன்னிலையில விசாரணைக்கு வருது?
Sundar மோகன் ஜஸ்டிஸ், சுந்தர் மோகன் சார் அவங்க முன்னால சார்.
சுந்தர் மோகன் ஜஸ்டிஸ். ஓகே. சரி. அந்த அந்த இதுல என்ன தீர்ப்பு வருதுங்க?
அங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க அட்வொகேட் வந்து என்ன முன் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, சார் இந்த கிரிமினல் ரிவிஷன் பெட்டிஷன் வந்து போட்டிருக்கிறது வந்து அவங்க 156(3க்கு அந்த ஆர்டருக்கான ரிவிஷனை வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆர்டரை தாண்டி அதுக்கு அடுத்தது எஃப்ஐஆர் வந்து ஃபைல்ட் ஆயிருச்சு, இனிமே வந்து அவங்க எஃப்ஐஆரை தான் சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்ன அப்படின்னா, இவர் அப்போ ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புரோட்டோகால் அதோட முடிஞ்சிருச்சு.
ம். ம்.
அவங்க எஃப்ஐஆர் தான் போய் ஃபைல் பண்ண சேலஞ்ச் பண்ணணும், கிரிமினல் ரிவிஷனை வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ ஆனால் அந்த பக்கம் வந்து ஜஸ்டிஸ் வந்து அடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க,
ஓ! அப்ப அத வந்து எஃப்ஐஆர் வந்து ரத்து பண்றாங்க.
ஸ்டே போட்டாங்க.
ஓஹோ! ம்.
ஸ்டே வந்து எப்படி கொடுத்தாங்க, அது நீதிபதிகள் பார்த்து கொடுக்கறது தானே, அதுல நம்ம எதுவுமே சொன்னா நம்ம மேலேயும் தப்பா போயிடும் அப்படின்றது அவங்க கையில.
சொல்ல முடியாது. இல்ல இப்ப அவங்க வந்து எஃப்ஐஆர் ரத்து பண்றாங்களா? இல்ல
ஸ்டே crime நம்பர் மேல ஸ்டே கொடுக்குறாங்க இமீடியட்டா, ஒரே நாள்ல ஸ்டே.
ஓ! இல்ல ஆனா நீங்க சொல்ற மாரி அது வந்து ஒரு ரிவிஷன் பெட்டிஷன் தானே அது.
ஆமா
ஒரு கோயம்புத்தூர் நீதிமன்றம் வந்து இதுல வந்து இது ஃபர்தரா வந்து விசாரிச்சு நடவடிக்கை எடுன்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுது. அந்த உத்தரவை ரிவிஷன் தான் போடுறாங்க.
போடுறாங்க. அதுக்கு அடுத்தது எஃப்ஐஆரே ஆயிருச்சு.
அடுத்து ஃபர்தர் ஆயிடுச்சு. சொல்ற மாதிரி வந்து எஃப்ஐஆர் தான் அவங்க வந்து கண்டெஸ்ட் பண்ண முடியும்.
எஃப்ஐஆர் ஆயிடுச்சுன்னா சேலஞ்ச் பண்ணணும், கண்டஸ்ட் பண்ணணும். அந்த ரிவிஷன் பெட்டிஷனை தானா டிஸ்மிஸ் பண்ணிடணும்.
ஓகே.
ஆனா அவங்க வந்து ஆனரபிள் ஜஸ்டிஸ் என்ன பண்றாருன்னா, அவரோட ஓன் பவர்ல, ஓன் டிஸ்கிரிப்ஷன் பவர்ல ஆர்டர் போடுறேன்னு பதிவு செய்யறாரு, உத்தரவும் போடுறாங்க.
அது ஒரே நாள்ல அந்த உத்தரவும் கிடைக்காது.
சரி ஸ்டே ஆகி போச்சு, இனி அது எப்போ வெக்கேட் பண்றோமோ அப்படின்னு வந்து வெக்கேட் ஸ்டே போடுறோம் நாங்க எங்க தரப்புல. வெக்கேட் ஸ்டே போட்டோன்னே அடுத்தது வந்து இப்போ 6ஆம் தேதி வந்துச்சு. 6ஆம் தேதி வந்து அந்த ஸ்டேவையும் பார்த்து அந்த ஜஸ்டிஸ் வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிட்டு ஸ்டே வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க பெட்டிஷனை.
ஓ! இது இது எப்ப டிஸ்மிஸ் ஆச்சு?
இதுல வந்து 6ஆம் தேதி பிப்ரவரி 6ல டிஸ்மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு அப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுல வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து நல் அண்ட் வாய்டா இருக்கு, இந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ்ன்னு சொல்லிட்டு போட்டாங்க.
பிப்ரவரி 6. சரி. ஓ! இப்ப இந்த உத்தரவு போட்டது யாருங்க?
பி வேல்முருகன் அப்படின்ற ஜஸ்டிஸ்.
ஜட்ஜஸ் போட்டிருக்காங்க.
ஆமாங்க சார்.
சரி. இப்ப இதுக்கிடையில சிட்டி யூனியன் வங்கி வந்து போயிருந்தது இல்லையா?
ஆமாங்க சார்.
அந்த கேஸ்ல வந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிச்சு?
சிட்டி யூனியன் வங்கி
வேற வேற என்ன கேஸ் போட்டிருக்காங்க?
வேற ஒரு கேஸும் போடல. இல்ல, அவங்க போட்டது என் மேல அந்த பொய் கேஸ் மட்டும்தான்.
அவங்க இது ஒண்ணு மட்டும்தான்
அதுக்கு இப்ப வரையும் 3 வருஷம் ஆக போது சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணல. ஏன்னா பண்ண முடியாது.
பண்ணல. நீங்க வேற என்ன காரணத்துக்காக உயர் நீதிமன்றம் போயிருக்கீங்க?
நான் வேற எந்த காரணத்துக்காக இது வரைக்கும் இது ரெண்டு தான் நாங்க ஃபைட் பண்ணோம். இப்ப ரெண்டுமே எங்களுக்கு ஃபேவரா ஆர்டர் ஆயிருச்சு.
ரெண்டுனா எது எது?
அக்யூஸ்டு டெலிஷனு அவங்களுக்கு இன்வால்மெண்ட் இருக்கு.
அது வந்து Namakkal DCP, Namakkal DCP, இது வந்து coimbatore CCB.
ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் Namakkal எஸ்பிக்கு, coimbatore சிசிபிக்கு. ஸோ ரெண்டுமே எங்களுக்கு ஃபேவரா ஆர்டர் ஆயிருச்சு, போயிருச்சு.
அந்த தீர்ப்பு யார் கொடுத்தது?
ரெண்டு தீர்ப்பு, அந்த தீர்ப்பு வந்து கிரிமினல் ஓபில அதே சார் வந்து ஹானரபிள் வேல்முருகன் ஜஸ்டிஸ் வந்து அங்க இருந்தாங்க அப்போ சிட்டிங்ல.
ஓ!
அந்த பெஞ்சில் இருக்கும்போது அங்க அந்த கேஸ் வந்துச்சு. அங்க அந்த கேஸ் வந்தோன்னா அப்போ அது டிஸ்மிஸ் ஆச்சு.
சரி சரி. ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிவிஷன்ல வந்து இப்ப பெஞ்ச் மாறினாங்க இல்லையா, மாறும்போது இப்போ வந்திருந்தாங்க இந்த சைடு வந்து இதையும் அவங்க கைக்கே வந்துச்சு.
ம். ஓஹோ! ம்.
அதனால டிஸ்மிஸ் ஆயிருச்சு.
ஓகே.
அதுவும் ஹைகோர்ட்ல டிஸ்மிஸ் ஆச்சு.
ரெண்டுமே சென்னை ஹைகோர்ட்ல இருந்து வந்திருக்கு. இல்ல, இப்ப இந்த ரெண்டு நீதிமன்ற தீர்ப்புலையும் அவங்க ஃபைனலா சொல்லி இருக்கிறது என்ன? 3 மாச அவகாசம் என்ன?
3 மாசம் அவகாசத்துல ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ப்ராப்பரான மேனர்ல இந்த கேஸை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க நாமக்கல் டிசிபிக்கு.
இது வந்து நாமக்கல் டிசிபி. ஓகே. அந்த இதுல இந்த
அதுக்கு வந்து பெட்டிஷனே டிஸ்மிஸ். இனி போலீஸ் வந்து என்கொயரி பண்ணி அவங்க மேல ரிமாண்ட் பண்ணணும், அவ்வளவுதான். அவங்க 6 பேரையும் ரிமாண்ட் பண்ணி எல்லாம் என்னன்றதை என்கொயரி பண்ணி எஃப்ஐஆர் போட்டாச்சு. இனிமே அவங்கள வந்து ஒன்று அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சு என்னன்னு கேட்கணும், டாக்குமெண்ட்டை ஃபுல்லாக கொண்டு வர சொல்லணும்.